அனைவருக்கும் வணக்கம். இந்த வார வீக்கெண்டில் ஒரு சூப்பரான ஒரு நாற்பது சென்ட் ப்ராப்பர்ட்டி ஒன்று கொண்டு வந்திருக்கோம். ஸோ நாற்பது சென்ட்டும் அருமையான தென்னந்தோப்பு. தென்னை மரத்துகளுக்கு வயசு பார்த்தீங்கன்னா பத்து டு பதினஞ்சு வயசு தான் மரங்க. அது மட்டும் இல்லைங்க, வெரி க்ளோஸ் the village, சரிங்களா? வில்லேஜ் தொட்ட மாதிரி அமைஞ்சிருக்கு. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஊரடி தோட்டமாக தேவைப்படும்னு, அதுவும் Low budget இல். இன்றைக்கி எங்கே எந்த ஏரியாவில் தார் ரோடு ஃபேஸிங்கில் லேண்ட் இருந்துச்சுனாலும் சென்ட்டு ஒரு ரூபாய்க்கு கம்மியாக எங்கேயுமே கிடையாதுங்க, சின்ன லேண்ட் எல்லாமே. ஆனால் நம்ம கொடுக்க போகிற லேண்ட் பார்த்திங்கன்னா நாற்பது cent property, west north corner site, தார் ரோடு ஃபேஸிங்கு, ஊரடி தோட்டம், சரிங்களா? ஊரடியிலேருந்து ஜஸ்ட் ஒரு முப்பது அடியிலேயே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாரத்துக்கு ஒரு நாள் தண்ணீர் பாத்தியம் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு ஃப்ரீ இபி, கிணறு எல்லாமே நம்மளுக்கு ஷேரில் வந்துடும். வேண்டானாலும் செப்பரேட்டாக போர் போட்டுக்கலாம். வாட்டர் சோர்ஸுக்கு எந்த வித ப்ராப்ளமும் இல்லாத ஒரு ஏரியாவில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்குங்க. டோட்டலாக ஒரு முப்பது மரம் தென்னை மரம் இருக்குது, நல்ல காப்போட அருமையான red soil land. Per cent ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா கேட்குறாங்க. கால் பண்ணு.